இருள் நிறைந்த நாட்டில் கூட ஒரு ஆன்மா வெளிச்சத்திற்கு திரும்பியது. மங்கலான பொற்கதிர் விடியலாக கடலின் மீது ஒளிர, இலங்கைக்கு செல்லும் கல் பாலம் இராமனின் பெயருடன் ஒலிக்கிறது. தொலைவிலிருந்து ஒரு தனி உருவம் பனிக்குள் இறங்குகிறது. அது வலிமையான ராவணனின் சகோதரன் விபீஷணன். அவன் கரையில் இறங்கினான். அவனின் அரச கவசம் இப்போது மங்கியிருக்கிறது. அவனின் கண்கள் குற்ற உணர்வும் உண்மையும் கொண்ட பாரத்தால் கனத்திருக்கின்றன. அவனின் பின்னால் அவன் விட்டு சென்ற பெருமையின் எரியும் நிழல் இலங்கையின் மேல் சிவப்பாக மின்னுகிறது. கரையில் ராமன் அமைதியாகவும் ஒளிர்வாகவும் நிற்கிறார். அவரது முகபாவம் கருணையால் நிரம்பியுள்ளது. அவருக்கு அருகில் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும் லட்சுமணன் முன்னேறுகிறார். அவரது கையை வில்லின் அருகே வைத்திருக்கிறார். விபீஷணன் ஆழமாக மண்டியிட்டு அவரது கைகளை மரியாதையுடன் மடக்கி கூறுகிறார், தர்மத்தில் அடைக்கலம் தேடுகிறேன். ஓ ராமா, என் ரத்தம் ராவணனுடையதாக இருக்கலாம், ஆனால் என் இதயம் உண்மைக்கு மட்டுமே வணங்குகிறது. காற்று ஒரு கணம் நின்று விடுகிறது. அப்போது ராமன் மெதுவாக சிரித்தார். ஒரு மனிதன் அவனின் பிறப்பால் கட்டுப்படவில்லை, ஆனால் அவனின் செயல்களால் கட்டுப்படுகிறான். எழுந்திரு விபீஷணா, உன் உண்மை தேவர்களை கௌரவிக்கிறது. பெரிய போர் தொடங்குவதற்கு முன்பே ராமன் விபீஷணனை இலங்கையின் அரசனாக ஆக்கினார். அவருக்கு கிரீடத்தை பெற்றுத் தந்தது வெற்றி அல்ல, மாறாக அவர் நீதிக்கு சரணடைந்ததுதான். இருள் நிறைந்த இரத்தமும் கூட தர்மத்தின் ஒளியை தாங்க முடியும்.